Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நலுங்கு சாரி தான் பார்க்க போகிறோம். மேரேஜ்க்கு நலுங்கு சாரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். போன வாரம் ஃபுல்லுமே அந்த சாரீ தான், அந்த ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வீட்டு ஆளுங்களுக்குமே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து டிசைன் தான். அவங்க பேட்டர்ன் சொல்லிடுவாங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தேன். எல்லாருமே ஓரளவுக்கு எல்லாமே ஓகே தான். கை மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுவுமே என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபோர்த்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து சின்ன கை வைக்கும் போது கொஞ்சம் அளவு மாறுச்சு, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஒர்க்கை வந்து நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருந்தேன். நெக் பேட்டர்னும் வேறு வேறையாக வச்சுருந்தேன். லேஸ் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருந்தோம், டிசைன் நெக்கும் வச்சு கொடுத்துருந்தோம். பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு ப்ளவுஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவங்களுக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இந்த நெக் பேட்டர்னில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.